அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்துடன் சந்திப்பு விரும்புகிறேன். இதிகாச புராண கதைகள் என்று நான் ஒரு 200 கதைகள் எழுதியிருப்பேன். அதில் ஒரு கதை இது கடவுள் நம்மை காப்பாற்றும் என்ற தலைப்பில் உள்ள தொகுப்பில் வந்துள்ளது. வேதங்களை காத்த கல்வி கடவுள். எங்கும் இருள் சூழ்ந்திருக்கிறது, அறியாமையின் இருள். 4 வேதங்கள் கொண்டுதான் பிரம்மன் படைப்பு தொழிலை செய்து வந்தார். ஆனால் இதென்ன, அந்த வேதங்களை திடீரென்று எங்கிருந்தோ வந்த இரு குதிரைகள் திருடிச் சென்று விட்டனவே. அதனால் சூழ்ந்த இருள் பிரம்மனின் மனதில் மருளை உருவாக்கிவிட்டது. தன் தந்தையாராகிய விஷ்ணுவிடம் ஓடிச் சென்று முறையிடுகிறார். தந்தையே, வேதங்களை இரு குதிரைகள் திருடிச் சென்று விட்டன, அவற்றை காப்பாற்றி தாருங்கள். என்னது, குதிரைகளா? எதற்காக திருடிச் சென்றார்கள்? ஆம் தந்தையே, குதிரைகளே தான். தாங்கள் புதிய உயிர்களை படைக்க எண்ணி, தாங்களே புதிய உயிர்களை படைக்க எண்ணி பறித்துச் சென்றார்கள் அப்பரிகள். எங்கே சென்றன? அவை பாதாள லோகம் நோக்கி சென்றன. அங்கே ஒளித்து வைத்திருக்கின்றன. அவற்றை நீங்கள் மீட்டு தந்தால்தான் நான் சிருஷ்டிகளை உருவாக்க இயலும். வேதங்களை மீட்க விஷ்ணு ஒரு உபாயம் செய்தார். அதற்காக ஒரு வித்தியாசமான வடிவையும் எடுத்தார். பரிசுத்தமான வெண்மை நிறம், மிக பிரகாசமான ஒளியோடு கூடிய மனித உடல். சூரியனும் சந்திரனும் இரு விழிகளாக ஒளிர, கங்கையும் சரஸ்வதியும் அந்த கண்களின் இமைகளாக காக்க, முகமோ குதிரையின் முகமாகிறது. குதிரைகள் திருடிச் சென்றவற்றை குதிரையாகி பின்தொடர்ந்தால் தானே பிடிக்க இயலும். குளம்பொழி ஒலிக்க பாதாள லோகம் அதிர்கிறது. இரு குதிரைகளையும் வேதத்தையும் தேடிச் சென்ற அந்த குதிரை முகம் கொண்ட பெருமானின் பெயர் ஹயக்ரீவர். அவரின் உக்கிரம் பெருகுகிறது. குளம்பொலியோடு நீண்ட நாசி துவாரங்களில் இருந்து மூச்சுக்காற்று அசுர வேகத்தில் வெளிப்பட்டு உஷ்ணம் கிளப்புகிறது. அவர் வேதங்களை திருடிய குதிரைகளை தேடிக்கொண்டிருக்கட்டும். நாம் அதற்குள் அந்த வேதங்கள் ஏன் திருடு போயின, அவற்றை கவர்ந்தவர் யார் என பார்ப்போம். படைப்பவன் நான் என்ற பிரம்மனின் அகந்தை பெருகி கொண்டிருக்கிறது. தான் படைப்பதால் தானே எல்லாம் என்ற அவரது இருமாப்பு அனைத்தையும் இருளாக்கி கிடக்கிறது. ஆலிலையில் யோக நிதிரை செய்து வரும் பெருமான் இதை கண்ணோக்குகிறார். தன் நாபிக்கமலத்தில் உருவான மைந்தன் பிரம்மனுக்கு வேத உபதேசம் செய்ததே அவர்தானே. அவனுடைய அகந்தையை களைய அதே நாபிக்கமலத்தில் ஒரு இதழில் இரு தண்ணீர் திவலைகள் மூலம் மது கைடவன் என்னும் அசுரர்களை உருவாக்குகிறார். அவர்கள் குதிரை உருவெடுக்கிறார்கள். ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து சென்று பிரம்மனின் அகந்தைக்கும் படைப்பு தொழிலுக்கும் காரணமான வேதங்களை கவர்ந்து செல்கிறார்கள். பரிதவித்து போகிறார் பிரம்மன். வேதங்கள் இல்லாமல் தான் ஒன்றுமில்லை என்று சிந்தை வாடி தந்தை முன் சென்று தலை கவிழ்கிறார். வாடி நிற்கும் மகனை கண்டதும் விஷ்ணுவின் உள்ளம் கரைகிறது. தனையனை காக்கவும் வேதங்களை ரட்சிக்கவும் பெருமாளும் பாதாள லோகம் புகுகிறார்.
பாதாள லோகம் இருண்மையான மனிதர்களின் இருப்பிடம். பெருமாள் தேடத் துவங்குகிறார். அங்கே இரு குதிரைகள் நின்று கொண்டிருக்கின்றன. அவைதான் மது கைடபன் என்ற அரக்கர்களின் மறு வடிவம். இஷ்டம் போல சுற்றி திரிகின்றன. வேதம் தம்மிடம் இருக்கும் நினைப்பில் அவற்றின் கனைப்பு கூட ஹூங்காரமாய் ஒலிக்கிறது. பெருமாளை கண்டதும் அவற்றுக்கு பயம் பீடிக்கிறது. பெருமாளும் உடனே புரவி முகம் கொண்டு பொருத தயாராகிறார். எந்த ரூபத்தில் வந்தாலும் பரம்பொருளை உணரத் தெரியாதா என்ன? தம் கையிருப்பாய் வேதத்தை பிடித்தபடி பாய்ந்தோடத் துவங்குகின்றன இரண்டும். அவரது நாபிக்கமலத்தில் தெரித்த இரு துளிகளில் உருவானவர்கள் தானே அந்த மது கைடப அரக்கர்கள். பெருமானை கண்டதும் சித்தம் சிதறி தோற்றோடுகிறார்கள். வேதங்களை கையகப்படுத்துகிறார் கடவுள். பெருமானே, நாங்கள் மது கைடப அரக்கர்களின் கரங்களில் பட்டு புனிதம் இழந்து விட்டோம். படைப்பு தொழிலுக்கு உதவ எங்களை புனிதப்படுத்துங்கள் என்று கோரிக்கை விடுக்கின்றன நான் வேதங்களும். புத்திக்கினிய பொருள் கிடைத்தால் உச்சி முகர்வார்கள் பெற்றவர்கள். அதே போல தனது நாசித்வாரங்களில் வெளிப்படுத்திய வேகமான மூச்சுக்காற்றால் உச்சி முகர்ந்தார் அவற்றை. புத்துயிர் பெற்றன வேதங்கள். வேதங்களை காத்த கல்வி கடவுள் ஹயக்ரீவரின் உக்கிரம் இன்னும் அடங்காமல் இருக்கிறது. அங்கே லக்ஷ்மி தோன்றி ஹயக்ரீவரின் பக்கம் அமர்ந்து உக்கிரம் தணிக்கிறார். ஆனந்தம் பொங்குகிறது வெண்ணிற ஹயக்ரீவரின் முகத்தில். ஞானமும் வித்யையும் படைப்பு தொழிலும் புத்துணர்வு பெறுகின்றன. நான்முகனின் அகந்தை அடங்க தந்தையான ஹயக்ரீவரின் கையிலிருந்து தான் வேதங்களையும் பெற்று, கையிலிருந்து நான் வேதங்களையும் பெற்று படைப்பு தொழிலை துவங்குகிறார். வேதங்களை காத்ததால் அவர் சரஸ்வதிக்கும் குருவான கல்வி கடவுளாகவும் வணங்கப்படுகிறார். நன்றி.